வீட்டிலே செஞ்சுட்டு வர சொன்னோம்ல, அவங்களும் ரெண்டு ரெண்டு கிளேல மட்டும் கிராஃப்ட் ஒர்க் செஞ்சுட்டு வரணும், நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சுட்டு வரலான்னு சொல்லியிருந்தோம்ல. இங்கே பார்த்தீங்களா, எல்லாரும் செஞ்சுட்டு வந்துட்டோம். இன்னைக்கு ஹனி வீட்டுக்கு வந்திருக்கோம். இதை ஒன்று ஒன்றா காட்டலாமா? நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களும் பார்க்கட்டும். இது பார்த்தியா, பெண் குயின் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அஃபின் ரொம்பவே சூப்பராக செஞ்சுருக்கான். அஃபின், உனக்கு தான் எப்போவுமே சொல்லவே தேவையில்ல, நீ தான் ட்ராயிங்கில் ஃபஸ்ட்டு வருவ, இன்னும் கிராஃப்ட் ஒர்க்லேயும் நீ தான் ஃபஸ்ட்டு வருவ. சரி சரி அஃபின், நான் என்ன பண்ணிட்டு வந்திருக்கேன்னு தெரியுமா? இங்கே பாருங்க, ப்ளூபெர்ரி பேர்ட்ஸ் செஞ்சுட்டு வந்திருக்கேன். இன்னும் அது தங்குற அந்த நெஸ்ட்டு கூடையும் செஞ்சுட்டு வந்திருக்கேன். இன்னும் அது முட்டைட்டு இருக்கிற மாதிரி எக்கெல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன். இந்த பேர்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இது ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சேன், எனக்கு வரவே வராது. ஆனால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இதை செஞ்சேன். ஆனால் நான் என்ன தெரியுமா மிஸ்டேக் பண்ணிட்டேன், உங்களுக்கு தெரியுதா? முட்டையெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக செஞ்சுட்டேன். இவ்வளோ பெருசாக இருக்காது, இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் இருக்கும். ஆனால் நான் பெருசு பெருசாக செஞ்சுட்டேன். நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனி இது ட்ரை ஆயிடுச்சு, அதனால் இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது.
மேரி பரவாயில்ல விடு, அப்பயும் சூப்பராக தான் இருக்கு பேர்ட்ஸ். நீ நல்லா தான் பண்ணிட்டு வந்திருக்க. நான் என்ன திரும்ப பண்ணிட்டு வந்திருக்கேன், நீங்களே கண்டுபிடிங்க பாப்போம். இது என்னது, உங்களுக்கு பார்க்க எப்படி தெரியுது? ஆனா நான் என்ன தெரியுமா பண்ணேன், இது பூனைக்குட்டி. எங்க வீட்டில் இதே மாதிரி தான் இருக்கும் பூனைக்குட்டி. இதே கலர் சேம் கலராக தான் இருக்கும். ஆனா என்ன, அதோட வாலில் பிங்க் கலர் வச்சிருக்கல, அது மட்டும் இருக்காது. அது என் தங்கச்சி எடுத்து வச்சு விட்டுட்டா. ஃப்ரெண்ட்ஸ் இருங்க, உங்களுக்கு எடுத்து நான் கிட்ட எடுத்து காட்டுறேன். இது ரொம்ப நான் கஷ்டப்பட்டு செஞ்சேன். இது ஹார்டின் டிசைனு. இது என்ன தெரியுமா? இது என்னன்னு கண்டுபிடிங்க பாப்போம். இதெல்லாம் நீங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. அது பூனைக்கு பெட்டு. எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? சூப்பரா இருக்குல்ல? நான் ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சேன். இது பூனைக்குட்டிக்கு பால் கொடுக்கறதுக்காக பால் டப்பா. இது எப்படி இருக்கு? இன்னும் அந்த மேட்டு எல்லாம் சூப்பரா நானே செஞ்சேன். இது செஞ்சுட்டு நான் தூங்குறதுக்கே ராத்திரி 1 மணி ஆயிடுச்சு தெரியுமா? ரொம்ப நாளா செய்யணும்னு ஆசை, அதனால இந்த டைம் நான் கேட் செஞ்சிட்டேன்பா.
ஆமாம், இந்த நவீனா என்ன, நாமளும் கேட் செஞ்சுருக்கோம், அவளும் கேட் செஞ்சுருக்கா. ஒருவேளை நம்மளை பார்த்து காப்பி அடிச்சிட்டாலோ? ஏய் நவீனா, நான் இல்லாத சமயத்தில் எங்கள் வீட்டில் வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்து அதையே காப்பி அடித்து நீயும் செஞ்சுருக்கியா? இரு இரு, இதெல்லாம் சரியே இல்லை. நான் மேம்கிட்ட போய் சொல்கிறேன் இந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்லி. எதுக்கு காப்பி அடிக்கிற?
பிளக்கி, நான் உன்னை பார்த்து செய்யல, நான் தான் பூனைக்குட்டி செஞ்சேன். இங்க வந்து பார்த்தா நீயும் பூனைக்குட்டி செஞ்சிருக்க. அதுக்கோசரம் நான் உன்னை பார்த்து காப்பி அடிச்சேன்னு அர்த்தமா? உங்க அம்மாட்ட போய் கேளு. நான் உங்க வீட்டுக்கே வரல. நீ என்ன செஞ்சிருக்கணும்னு நான் உங்க அம்மாட்ட கேட்கவே இல்லை. உங்க தம்பிக்கிட்டையும் நான் யார்ட்டையும் கேட்கவே இல்லை. என்னத்துக்கு இங்க வந்து சண்டை பிடிக்கிற? நீ பூனைக்குட்டி செஞ்சதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? நான் பூனைக்குட்டி செஞ்சதுக்கு நீ என்ன பண்ணுவ? சேமா இருக்குன்னு சொல்லி இங்க வந்து சண்டை பிடிக்கிறியா? இது நானா கஷ்டப்பட்டு நானா செஞ்சது, உன்னை பார்த்து செய்யவே இல்லை. லக்கி, என்கிட்ட அதிகமா சண்டை போடாத. இங்க பாத்தியா, என் பூனைக்குட்டி என்கிட்ட கோச்சிக்கிச்சு, உட்கார கூட மாட்டேங்குது. உட்கார வச்சா வச்சா கீழே விழுந்துகிட்டே இருக்கு. நீ என்னத்துக்கு இப்படி சண்டை போடுவியோ தெரியல போ.
நான் உன்கிட்ட சண்டை போகிறதுக்கு வரல, ஏன் என்ன மாதிரி செஞ்சேன்னு தான் கேட்டேன். சரி விடு, பேசி என்ன ஆக போகுது? நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், என் கேட்டை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நானும் என் பூனைக்குட்டிக்கு இதே மாதிரியே பால் டப்பாவும் செஞ்சுருக்கேன், மேட் செஞ்சுருக்கேன். நீங்களே சொல்லுங்கள், இந்த பூனைக்குட்டி நல்லா இருக்கா, இந்த பூனைக்குட்டி நல்லா இருக்கா, நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஓகே அன்பு, நீ என்னடா செஞ்சுட்டு வந்த? ஒரு கிராஃப்ட் ஒர்க்குமே காணோம், எதுவுமே காணோம். ஏதோ மேஜிக் பென் மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கிற, என்னடா அது? அன்பு, நீயும் நானும் ஒன்றுமே செஞ்சுட்டு வரல. இந்த ஆஃபின் வேற என்ன செஞ்சுட்டு வந்தீங்க என்ன செஞ்சுட்டு வந்தீங்கன்னு கேட்குறா. நம்ம ஒன்றுமே செய்யலன்றத எப்படி சொல்கிறது? நம்ம இந்த மேஜிக் பென்சிலை வச்சு எப்படியாவது ஏமாத்திடுவோம். நாங்கள் இதை தான் கஷ்டப்பட்டு வாங்கினோம் போனோம் செஞ்சோன்னு சொல்லிடலாம்.
அஃபினக்கா, நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்களா? கிளிட்டர் மேஜிக் சூப்பர்மேன் பென் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை பார்த்தா நீங்களே அசந்து போயிடுவீங்க. அப்படியே யூனிகார்ன் கலர்ல, ரெயின்போ கலர்ல யூனிகார்ன் மேஜிக்கா இருக்கும் தெரியுமா? இது ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆனா என்ன ஒண்ணு, அது உள்ளார கிளிட்டர் கம்மியா இருக்கு. இப்ப கொஞ்சம் நான் அதிகமா ஆட் பண்ணி அப்புறம் காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு மட்டும் பாருங்க. நம்ம லைட்டா அந்த ஜெல்லுக்கு பதில் நம்ம லைட்டா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 1 மினிட் வெயிட் பண்ணுங்க. இந்த கோல்டு கலர் கிளிட்டர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். எங்க வரவே மாட்டேங்குது, கொட்டுறோம் கொட்டுறோம் வரவே மாட்டேங்குது. போச்சு போச்சு, அதிகமாக கொட்டிக்குச்சு, என் கையெல்லாம் கொட்டிக்குச்சு. சரி விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்தில் இருக்கிற நவீனா மேலே தடவி விட்டுறலாம். கையில் இருக்கிறத ப்ரௌனி மேலேயும் நவீனா மேலேயும் தடவி விட்டுற வேண்டியதுதான். நல்ல வேளை நம்ம தடவுனதை யாருமே பார்க்கல. அடுத்த கலர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பர்பிள் கலர் கிளிட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வேலையாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இப்படி ஷேக் பண்ணிக்கலாம். இன்னும் நல்லா ஷேக் பண்ண பண்ண ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆகிடும்.
அன்பு, உன் வேலையே இப்படி தான் எனக்கு தெரியும்டா. நீ ஃபுல்லாக ஆட் பண்ணிட்ட தெரியுமா? லைட்டாக இருந்தாதான் நல்லா இப்படி இப்படி மூவ் ஆகி போகும் வரும். நீ ஃபுல்லாக கிளிட்டரை அந்த ஜெல் உள்ளார ரொப்பி வச்சிட்ட. அதுக்கு நகரத்துக்கு கூட இடம் இல்லை. இங்கே பார், நோட் பண்ணு. பொறுமையாக மேலே போகுது, பொறுமையாக கீழே வருது. இந்த அளவுக்கு அதிகமாக கொட்டவே கூடாது. நீ ஏன் இப்படி அதிகமாக கொட்டின? நீ வாங்கிட்டு இருக்கும்போது எவ்வளோ அளவு இருந்துச்சோ அதுதான் கரெக்டான லெவல். நீ அதிகமாக கிளிட்டரை கொட்டி வச்சிட்ட அன்பு.
சரி சரி விடுங்க, ஏதோ தெரியாம நிறைய கொட்டிட்டேன். அதுக்குன்னு எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிட்டீங்களே.
இல்லை அன்பே, நீ எப்பயுமே இப்படிதான் அவசரப்படுவ, ஒரு நிதானமாகவே பண்ண மாட்டேன். அதுக்காக தான் சொன்னோம். உள்ளாட்டி உன்னை திட்டணும்னா திட்டணும், விடு, இதுக்கெல்லாம் கோச்சிக்காத. சரி விடு. இங்கே பார், ஓரளவு ஜெல்லி நல்லா கிளிட்டர் மூவ் ஆகுது. இது ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? நான் ஒன்று சொல்லட்டுமா? இருக்கிறதுல இதுதான்டா சூப்பராக இருக்கு.